ஒரு கிராமத்துல அருண்கிற பேர்ல ஒரு பையன் இருந்தான். அந்த பையனுக்கு நிறைய நண்பர்கள் இருந்தாங்க. அவன் எப்பவும் என்ன சொல்லுவான்னா, எனக்கு நிறைய நண்பர்கள் இருக்காங்க, ஏதாவது எனக்கு பிரச்சனை வந்ததுன்னா அவங்கெல்லாம் உதவி செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பான். அதே ஊர்ல விக்ரம்ங்கிற பேர்ல இன்னொரு பையன் இருந்தான். அவன் எப்பவும் என்ன சொல்லுவான்னா, உழைப்பு தான் என்னோட உண்மையான நண்பன் அப்படின்னு சொல்லுவான். நான் முயற்சி செஞ்சா எதையும் சாதிக்க முடியும்னு அவன் உழைப்பை நம்பி இருந்தான். ஒரு நாள் அந்த கிராமத்துல ஒரு பெரிய பஞ்சம் வந்தது. அருண் தன் நண்பர்கள் கிட்டெல்லாம் ஓடி போய் எனக்கு உணவு வேண்டும், உதவி செய்யுங்கோ அப்படின்னு கேட்டான். ஆனா எல்லாருமே கஷ்டத்துல இருந்ததுனால யாராலையும் அவனுக்கு உதவி செய்யவே முடியல. ஒவ்வொருத்தரையா கேட்டு கேட்டு அருண் சோர்ந்து போயிட்டான். ஆனா விக்ரம் என்ன பண்ணினான்னா, அவன் ஆரம்ப நாள்லேருந்தே தினமும் தன்னோட முயற்சியில உழைக்க ஆரம்பிச்சான். தன்னுடைய நிலத்துல ஒரு கிணறு தோண்டி அதுலேருந்து தண்ணி எடுத்து நிலத்தை பாசனம் செஞ்சான். அதுல நிறைய காய்கறி விதைகள்லாம் போட்டு நிறைய காய்கறிகள்லாம் வளர்ந்து வந்திருந்தது. அதனால அந்த பஞ்ச காலத்துல அவனும் அவனுடைய குடும்பமும் பசியில வாடாம காப்பாத்தப்பட்டான். இதத்தான் சம்ஸ்கிருத மொழியில ஒரு சுபாஷிதம் சொல்றது. என்ன சொல்றதுன்னா, நாஸ்தி உத்யசமோ பந்துஹு குர்வானோ நாவசீததி அப்படின்னு ஒரு வழக்கு மொழியா சொல்லுவா. அதுக்கு என்ன அர்த்தம்னா, உழைப்பும் முயற்சியும் அளிக்கிற ஆதரவு போல ஒரு உறவினரோ நண்பரோ துணையா இருக்க முடியாது. யாரு உழைக்கிறாளோ அவ ஒருபோதும் கீழே விழுந்துட மாட்டா. தோல்வி அவளை தாழ்த்த முடியாது. இதுதான் அந்த வழக்கு மொழியுடைய அர்த்தம். ஆகவே குழந்தைகளே, எப்பவும் நினைவுல வச்சுக்கோங்க, உழைப்பே உண்மையான நண்பன். உழைப்பவன் ஒருபோதும் தோல்வி அடைவதில்லை. இது உங்க நான் வாழ்நாள்ல எப்பவும் நீங்க ஞாபகத்துல வச்சுக்கணும்.